தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கும்பகோணம் மாசி மக திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். கும்பகோணத்தில் மாசி மக திருவிழாவை ஒட்டி பிப்ரவரி பதினைந்தாம் தேதி, அதாவது இன்று சிவன் கோவில்களிலும், பிப்ரவரி பதினாறாம் தேதி நாளைய தினம் வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவில்களிலும் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. கும்பகோணத்தில் மாசி மக திருவிழாவை ஒட்டி காசி விஸ்வநாதர், சோமேஸ்வரர், கௌதமேஸ்வரர், அபிமுகேஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர் ஆகிய ஐந்து சிவன் கோவில்களில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றம் நடைபெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி திருக்கல்யாணமும், பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு சோமேஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர் கோவில் தேரோட்டம், மாலை நான்கு மணிக்கு மேல் காசி விஸ்வநாதர், அபிமுகேஸ்வரர், கௌதமேஸ்வரர் கோவில்களில் தேரோட்டமும் நடைபெறும். மீண்டும் ஒருமுறை பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி திருக்கல்யாணம், பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு சோமேஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர் கோவில் தேரோட்டம், மாலை நான்கு மணிக்கு மேல் காசி விஸ்வநாதர், அபிமுகேஸ்வரர், கௌதமேஸ்வரர் கோவில் தேரோட்டம் நடைபெறும். பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி மகாமக குளக்கரையில் பஞ்சமூர்த்திகளுடன் சுவாமிகள் எழுந்தருளி தீர்த்தவாரி நடைபெறும். நாகேஸ்வரர், ஏகாம்பரேஸ்வரர், கோடீஸ்வரர், அமிர்த கலசநாதர், பானபூரீஸ்வரர் ஆகிய ஐந்து சிவன் கோவில்களில் ஏக தின உற்சவமாக பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மகாமக குளத்தில் நடைபெறும் தீர்த்தவாரிக்கு சுவாமிகள் எழுந்தருளுகின்றனர். இதேபோன்று சக்கரபாணி, ராஜகோபால சுவாமி, ஆதிவராக பெருமாள் ஆகிய இந்த மூன்று பெருமாள் கோவில்களில் மாசி மக கொடியேற்றம் வரும் பிப்ரவரி பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற உள்ளது. இதனை அடுத்து பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி தேரோட்டம், பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி விடையாற்றி புஷ்ப பல்லக்கு வீதி உலா நடைபெறும். சாரங்கபாணி சுவாமி கோவிலில் வரும் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மாசி மக தீர்த்தவாரி நடைபெற உள்ளது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.